ஐயோ அப்பா, ஒரு பெட்ஷீட்டை கூட துவைச்சு போட மாட்டேங்கிறாளுகளே, என்ன இது உழப்பி போடுறாங்க. தேவையானதை மட்டும் எடுத்துட்டு மற்றதை முள்ள வைக்கணும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு உழப்புனா யாரு தான் இதெல்லாம் துவைச்சி எடுக்கிறது? மனுஷன் நினச்சாங்களா இல்லை மிஷின்னு எது நினச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. வேலை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரி இருந்தால் போதுமே, மொத்த துணியை உழப்பி போட்டுறது.
மணி ஆகி போச்சா? இன்னும் ரெண்டு பேரும் தூங்கி எந்திரிக்கலையா?
எப்பா இந்த பெட்ஷீட் தலைவாணியெல்லாம் துவைக்கவே முடியலப்போ. கையெல்லாம் சரியான வலி வலிக்குது தூக்கி அடித்து துவைக்கிறதுக்குள்ள. அங்கே போய் கிணத்துல தண்ணி எடுத்து ஊற்றி துவைச்சிட்டு வரலாம். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே வீட்டில் வேற வேலையை பார்க்கணுமே. இங்கே இந்த வேலையை பார்க்கறதுக்கு ஆள் இருந்தால் நம்ம அங்கே போய் துவைக்கலாம். இங்கே சமையலையும் பார்த்துக்கிட்டு துணியும் துவைக்கிறதுல எங்கே போகிறது? அங்கே தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ஊற்றி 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 துவைச்சி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் துவைச்சி போட்டால் தான் காயும், இல்லைன்னா அவ்வளோவும் அப்படியே இருக்கும்.
பனி ஓவரா இருக்கு, எதுக்கு இப்ப இந்த நேரத்துல துவைச்சுக்கிட்டு கிடக்குற?
இப்போ நான் துவைக்காம வேற யார் துவைப்பா? நம்ம வீட்டில் என்ன துவைக்கிறதுக்கு ஆளாக வச்சுருக்கோம்?
துணி ஊறு பட்டது கிடக்குது, அன்னன்னைக்கு துவைச்சா முடியும்ல? எல்லாத்தையும் குவிச்சு வச்சு மொத்தமா தான் துவைக்கணுமா?
அன்னைக்கு துவைக்க நேரம் இருந்தால் அதை இதை பண்ணலாம். எங்கே எனக்கு நேரம் இருக்குது? இங்கே வீட்டில் சமையல் செஞ்சு எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு பாத்திரம் பண்டம் கழுவி வச்சுட்டு நான் வேலைக்கு ஓடி அப்புறம் மறுபடியும் இங்கே வந்து வேலை செய்யறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. இதில் எங்கே துணி துவைக்க நேரம் இருக்குது?
மொத்தமா எல்லாம் நீயே தான் எடுத்து போட்டு துவைக்கணுமா? அதான் எல்லாரும் இருக்காங்கல்ல, சாப்பாடு தான் நீ ஆக்குற. அவங்க துணியவாத அவங்க துவைக்க சொல்லி சொல்ல வேண்டியதானே? வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க?
ம் இப்போ தான் நீங்கள் இவ்வளோ விவரமாக பேசுனீங்க. இதுக்கு முன்னாடி இந்த தெளிவு இருந்திருந்தா பரவாயில்ல. நான் ஏதாவது ஒரு வேலை சொன்னாலே உங்கள் அம்மாவும் உங்கள் தங்கச்சியும் செஞ்சிருவாங்க. அதுக்கு நீங்கள் வரைஞ்சு கட்டிக்கிட்டு தானே வருவீங்க. ஏன் உன்னால் செய்ய முடியாதா வைக்க முடியாதான்னு. இப்போ மட்டும்தான் பாசம் பொத்துக்கிட்டு வருது.
ஆமாண்டி, பாசமெல்லாம் பொத்துக்கிட்டு தான் வரும். அதுக்குன்னு மொத்த வேலையும் உன் தலையில கட்ட சொல்லிட்டு நான் இருன்னு சொல்லணேன். உனக்கு என்ன சின்ன வயசா? உனக்கும் வயசாகி போச்சு இல்ல, நாற்பத்தஞ்சாயி போச்சு.
ம்
முழங்கால் வலி மூட்டு வலின்ட்டு தானே கிடக்கிற, தினமும் தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு.
ஐயோ, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஏன் எங்களுக்கு என்ன தெரியாதா எதுவும்? நாங்க என்ன அந்த அளவுக்கு கேனப்பேனா இருக்கோம்?
அத்தை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டீங்க.
சரி சரி, துவைச்சு போடு, நான் அலசி போடுறேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அலசி போட்டுட்டு தான் மறு வேலை. கம்முன்னு போங்க. காய வச்சிருக்கேன், போங்க போய் குளிச்சுப்புட்டு வேலைக்கு கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி ஒத்தால கடந்துக்கிட்டு எப்படி இவ்வளவு வேலையும் செய்வ?
செஞ்சு தான் ஆகணும், பொம்பளையாக பிறந்தாச்சு. ஒரு வாசனை மிஷின் எது இருந்துச்சுன்னா அதில் போட்டு விட்டு வேலையை பார்க்கலாம். ஆனால் சொந்த வீடாக இருந்தால் அதையும் செய்யலாம். நம்ம வேறு வாடகை வீட்டில் இருக்கோம். இங்கே வாஷிங் மிஷினை வாங்கி எதுவும் வச்சோம்னா அந்த ஆள் கரண்ட் பில்லுன்னு சொல்லி அதுக்கு ஒரு தனி பில்லு எழுதுவது.
ம் சரி சரி, என்ன காலத்துக்கு இப்படியேவா இருந்துட போறோம்? நானும் வீடெல்லாம் கட்டுவேன், பாரு பாரு.
ஆமாம், இப்போயே உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஆகி போச்சு. இதுக்கப்புறம் எங்கிட்டு போய் வீடு கட்ட போகிறீங்க?
ஏண்டி ஒரு காலத்துல அப்படி இருந்தா எப்பயும் அப்படியே இருப்பேன்னு நினைக்கிறியா? சொந்த வீடு கட்டி உன்னை அந்த வீட்டுல வைக்கிறேன் பாரு, அப்ப சொல்லுவ.
கட்டுங்க கட்டுங்க, அப்போ சொல்கிறேன்.
நீ நம்ம துணியை மட்டும் துவைச்சு போடு, எங்க அம்மா துணியை என் தங்கச்சி துணியை எடுத்து ஒதுக்கி போடு, அதுங்க ரெண்டையும் எழுப்பி துவைக்க சொல்றேன்.
ஆட நம்ம துணியை துவைக்கிறதோட ரெண்டு மூணு துணி தானே, அதையும் சேர்த்து துவைச்சி போட்டுறேன். ம் ம் அப்புறமேட்டுக்கு அதுக்கு உங்கள் தங்கச்சி சொல்லுவா, அன்னிக்காரி அவங்க குடும்பத்து துணியை மட்டும் துவைச்சிட்டு நம்மளோடதை மட்டும் ஒதுக்கி போட்டுட்டா அப்படின்னு அது ஒரு பிரச்சனை வர்றதுக்கா?
கலகம் பிறந்தாதாண்டி வழி பிறக்கும், கலகம் வரணும்.
ம்
எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு பார்க்கவும் தான் அங்க புருஷன் அப்படி தாங்கினாலும் அங்கிருந்து இங்க வந்து உட்காந்துருக்குது. அதனால கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும்.
ம் ம் அன்னைக்கு என்னமோ என் தங்கச்சி என் வீட்டில் இருக்கட்டும், காலத்துக்கு நான் கஞ்சி ஊற்றுவேன். நீங்கள்
புருஷன் பொண்டாட்டியோட ஒன்னா சேர்ந்து வந்தா ஊத்தலாம். சண்டை போட்டுட்டு எத்தனை நாளைக்கு இங்க வந்து வச்சு கஞ்சி ஊத்துறது? இன்னைக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரலான்னு இருக்கேன்.
நெசமாவா?
பின்ன என்ன, அங்க ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்குது, அதை விட்டுவிட்டு இங்க வந்து உட்காந்துருந்தா சரியாவா இருக்கும்? அதான் நான் இன்னைக்கு போய் விட்டுட்டு வரலான்னு இருக்கேன்.
ம் அதை செய்யுங்க முதல்ல.
சரி, நான் போய் இந்த பல்ல விளக்கி விட்டு குளிச்சு விட்டு வாரேன். துணியை தோவை முடிஞ்சா தோவை, இல்லைன்னா மத்ததை ஒதுக்கி போடு. ரெண்டு பேரும் வீட்டுல தானே உட்காந்து தின்னுபிட்டு கிடக்குறாங்க, செய்யட்டும்.
ஐயையோ, என்னடா இந்த மனுஷன் இப்படி மாறிட்டான்? இது கனவா நெசமானாலே எனக்கு தெரிய மாட்டேங்குதே.
அட தம்பி, எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சாணியா கடந்துச்சு, அதான் சரி கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விடுவோம் அள்ளுவோன்ட்டு தான் வாசலாம் கூட்டி விட்டு கட்டாந்தரையை கூட்டி விட்டேன்.
அட நீ எதுக்குப்பா இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? நான் செய்ய மாட்டேனா? நீ குளிச்சுவிட்டு வேலை வெட்டிய போய் பாரு, இதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
இல்லை, நேத்தெல்லாம் நீங்கள் தான் சாப்பாடு போட்டீங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒப்பிட்டு ஒரே உள்ளளவும் நினைக்கணும்ல, அதான் சரி உங்களுக்கு கொஞ்சம் வேலை குறைச்சி விடுவோன்ட்டு தான் எல்லாம் கூட்டி அள்ளுனேன்.
ஆமா ஆமா, ஒரு வா சோத்துக்கு தான் கணக்கு பார்க்கறாங்க பாரு. அப்படியெல்லாம் நான் நினைச்சிருந்தேனா என் வீட்டில் இருக்கிற பாரு தண்டை சோறு, அதெல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் நான் கணக்கே பட மாட்டேன். நீ அதெல்லாம் கவலைப்படாத. என்ன எனக்கு அளவுக்குலாம் சமைக்க தெரியாது, ஏதோ தண்ணி மாதிரி ரசத்தை வைப்பேன், அதை அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதோ பொரியல் துவையல்னு ஏதோ ஒன்று பண்ணுவேன், அவ்வளோதான். இதில் போய் என்னத்த இருக்குது? எத்தனை நாள் உன் வீட்டில் வந்து குழம்பு வாங்கி தின்றுருக்கேன் நான்.
இல்லைங்கக்கா, ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சு வைப்போன்னு தான்.
உன்னை இப்படி பார்க்கும்போது இப்படியாப்பட்ட ஒரு புள்ள எனக்கு இல்லையேன்னு அம்புட்டு வயித்தறிச்சலா கிடக்குடா தம்பி. என் பையன் உன் காலை கழுவி குடிச்சா கூட அவனுக்கெல்லாம் இந்த அறிவெல்லாம் வராது, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. இந்த இப்பதான் கல்யாணம் பண்ணணுமா பொண்ணு பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒழுங்கா சட்டை பேண்டை போடு, அப்பதான் பொண்ணு கிடைக்கும்னா அது முடியாதான். நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு ஏத்த பொண்ணு பாருங்கன்றான். நான் எங்கன்னு போய் தேடுறது? இவனுக்கோசரம் நானே தான் செய்யணும். கல்யாணம் பண்ணவங்களே ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு இருக்காங்க, இதுக்கு இப்பதான் கல்யாண ஆசை வந்திருக்குது. சரி சரி, மற்றதை நான் அள்ளி போட்டுக்குவேன், நீ கையை கழுவிட்டு போ. அங்கே காப்பி வச்சிருக்கேன், எடுத்து குடி போ.
அவ்வளோதான், இதெல்லாம் மட்டும் எடுத்து கொட்டிட்டு வந்துடுறேன்.
அட வையப்பா, நான் எல்லாம் செஞ்சுக்குவேன்.
இருக்கட்டும்.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி பார்.
இங்க பாருங்கப்பா, நான் பேசிட்டேன். அவர் இருந்துட்டு நான் சொன்னேன்ற ஒரே வார்த்தைக்காக சம்மதம் சொல்லிட்டாரு. இப்ப நீ என்ன சொல்ல போற? உன் முடிவு தான் முக்கியம்னு சொல்லிட்டாரு. என்ன அமுதா சொல்ல போற?
அண்ணே
எம்மாடி, ஏற்கனவே பல கஷ்டத்தை அந்த வீட்டுக்கு போய் அனுபவிச்சுட்ட. மறுபடியும் ஏங்க ஓங்கன்ட்டுலாம் இருக்காது. தெளிவா ஒரு முடிவெடு, சரியா?
இங்க பாருமா, ஒரு பொண்ணுக்கு இன்னொரு வாழ்க்கை அமையறதுன்றது பெரிய புண்ணியம் தெரியுமா? உனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை அமைய போகுது சரியா? அதுவும் உன்னை இவ்வளோ தூரம் நீ பண்ணியும் ஏத்துக்கிறேன்னு சொல்ற குடும்பம் கிடைக்கிறதுன்றது பெரிய இது. ஆ, சம்மதம் சொல்லுமா. இங்க பாரு, நீ ஏன் ஒருத்தனை நினச்சிக்கிட்டு போன, நல்லாவா வாழ்ந்த? ஆ? அப்படியே இருந்தா வந்துட்ட. மறுபடியும் இப்படியே இருந்து எத்தனை காலத்துக்கு இருக்க போற? எங்களுக்கு அப்புறம் உனக்குன்னு ஒரு துணை வேணும்ல. ஆ? நம்மளா ஒருத்தரை விரும்புறதை விட நம்மளை விரும்புறவங்களை கட்டிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்டி. உன்னையவே நீ இவ்வளோ தூரம் பண்ணியும் உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கிறானா அந்த பையனை கட்டிக்க, உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நாங்களும் நிம்மதியா இருப்போம்.
இங்க பாரு அமுதா, உன்னால ஏற்கனவே அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. மறுபடியும் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. இப்ப பாரு, நான் அப்பா அம்மா பேச்ச கேட்டேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். நாளை பின்ன நமக்கே ஒரு கஷ்டம்னாலும் ஒரு சொந்தம் பந்தம் வந்து நிக்கணும். உனக்கு அப்படி அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா யாரு நின்னா யாரு நிப்பா? அஞ்சுக்கும் பத்துக்குமே போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருந்துட்டு வந்திருக்க. அவனை நம்பிக்கிட்டு நீ இருந்தனா காலத்துக்கும் நீ முன்னேற முடியாது.
எல்லாரும் இங்க என்ன நினைச்சவனேவா கட்டிக்கிட்டு இருக்காங்க? ஒருத்தரை நினைப்பாங்க, இன்னொருத்தரை வீட்டில் பார்க்குறவங்கள கட்டிப்பாங்க, அப்படித்தானே இருக்காங்க. ம் ம் உன்ன மாதிரி இப்படியே இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
மடி, ஏற்கனவே உன் மனசை புரிஞ்சுக்காம நாங்க ஒண்ணு பண்ண போய் நீ ஒண்ணு பண்ணி அது பெரும் பிரச்சனையில போய் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இதை தாங்கிக்கிற மனசுலயோ உடம்புலயோ எங்களுக்கு தெம்பு இல்லை, சரியா? உன்னை நல்ல நிலைமைக்கு வச்சுக்கணும், உன்னை நல்லபடியா வச்சுக்கிற குடும்பத்துக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு நான் அப்பையிலேருந்தே கனவு கண்டுகிட்டு இருந்தேன். உனக்கே தெரியும்.
நீ அவங்க கூட ஓடி போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா உனக்கொசரம் எம்பிட்டு நகையை கொண்டு வந்து வீட்டில் வச்சாரு தெரியுமா? ரிசப்ஷனுக்கு போட்ட நகை, என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்ட நகை, கல்யாணத்துக்கு நகைன்னு ஒவ்வொன்றும் டைமண்ட்லேருந்து பிளாட்டினத்துலேருந்து அம்புட்டு நகையும் கொண்டு வந்தாருடி. அப்படியாப்பட்ட மனுஷனை கரிய பூசினேன். இந்த தடவையாவது எங்கள் மனசை குளிர வைடி, எங்களால் முடியலடி. ஒரு பையன் நல்லா இருக்கும்போது நீ நல்லா இல்லைன்னா அது எங்களுக்கு வேதனை இல்லையா?
என்னம்மா சொல்ற? உன் சம்மதம் தான் எங்களுக்கு முக்கியம். இவ்வளோ தூரம் நாங்க பேசுறோம், நீ தான் இனி எதா இருந்தாலும் சொல்லணும்.
பார்த்துக்க, உங்கள் அண்ணி குடும்பத்தில் எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் பேசுகிறோம். இன்னமும் நீ கல்லூரி மங்கி மாதிரி இருந்தீன்னா என்ன அர்த்தம் சொல்லு? என்னதான் முடிவுன்னு?
இப்படியாப்பட்ட வாழ்க்கை மறுபடியும் அமையாது. அவங்க வீட்டில் வேற பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்நேரத்துக்கு அவர் வேற ஏதாவது உன்னைய டைம் பாஸுக்கு விரும்பி இருந்தா இந்நேரத்துக்கு அவங்க வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஆனா எப்படியா இருந்தாலும் என் அமுதா எனக்காக வருவான்னு உனக்காக காத்துக்கிட்டு இருக்க மனுஷன், அந்த மனுஷனை கட்டிக்கிறதுல உனக்கு என்ன குறைச்சலு?
அங்கே என்ன சோத்துக்கு குறைச்சலா, உடுத்துற உடைக்கு குறைச்சலா, தங்குறதுக்கு குறைச்சலா? ஃபுல்லாக ஏசி அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு என்ன அடி இது? ஏம்மா, பிடிச்சிருக்கு பிடிக்கல, கட்டிக்கிறேன் கட்டிக்கல அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டு போ. எதுக்கு இப்படி ஊமையா இருக்க? இந்த காலத்துல வாயில பிள்ளைங்க தான் பொழைக்கும், சொல்லு.
எனக்கு சம்மதம். அப்படி சொல்லுடி, அப்படி சொல்லு. எனக்கு தெரியாதா என் புள்ள எப்படிப்பட்டவனு?
இந்த ஒரு வார்த்தைக்காக உன்கிட்ட எம்புட்டு நேரம் போராடுறதா இருக்குது. சொல்றதான் சொல்லிட்டேன், கொஞ்சமாவது சிரிச்சுக்கிட்டு சொல்லுமா, அப்பதானே எங்களுக்கும் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
எனக்கு சம்மதம். அவன் கூட கஷ்டப்பட்டு கட்ட வண்டி ஓட்டுறதை விட கார்கார தம்பியோட சொகுசா வாழ்ந்துட்டு போயிடலாண்டி. ம்.